பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாதாக ஐக்கிய உபவாச ஜெப ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் இந்த நாளில் அன்றுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொடுக்கும்படியாய் அன்றவரக இயேசு கிறிஸ்து பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு ஆசிர்வாதமான வார்த்தையை வைத்திருக்கிறார் பிரிய வாசிப்போம் ஏசையா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுகிறவர்களை நிர்முடராக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக்க பண்ணுகிறவர் அம்மேன் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் கட்டு கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்க போகிறாராம் ஆமேன் ஹாலே லூயா உங்களுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற பொல்லாத மனுஷருடைய ஆலோசனைகளையும் சொல்லுகிற காரியங்களையும் ஆண்டவராக இயேசு இந்த நாளிலே அபத்தமாக்க போகிறார் ஒன்றுமில்லாமல் ஆக்கப் போகிறார் பிரியமானவர்களே ஆம் எங்க குடும்பத்துக்கு விரோதமாய் உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் பின்னாடி இருந்து ஆலோசனை

ஆண்டவர் இன்றைக்கு அவர்களுடைய காரியங்களை அபத்தமாக்கி போடும்படியாய் உங்களுக்கு ஒருவேளை வேலை ஸ்தலத்துல நீங்க நன்றாய் வேலை செய்கிறதையும் நீங்க உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன்களையும் பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்க கூடாதபடி உங்களுக்கு பின்னாடி இருந்து உங்களோடு வேலை செய்கிறவர்கள் நித்தம் ஓ உங்கள் வேலைகள் ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களுக்கு பின்னாடி முன்னாடி இருந்து ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய காரியங்களையும் ஆண்டவர் இன்றைக்கு அபத்தமாக்க போகிறார் ஏன் ஏன் பயந்து அவர்கள் நமக்கு விரோதமாய் கூடி நம்மை அழிக்கும்படியாய் ஐயோ என் வேலையை கெடுத்து போடும்படியாய் எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை தடை பண்ணி போடும்படியாய் இப்படி கூடிக்கொண்டு பேசிக்கொண்டு எனக்கு விரோதமாய் எழுப்பி இருக்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கீங்களா கத்தராகி ஆண்டவர் இன்றைக்கு அங்கு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார் நான் அவர்களுடைய எல்லா காரியத்தையும் போகிறேன் ஐந்தாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிக்க நடத்தக்கூடாத படிக்க அவர்களுடைய உபயங்களை அவர் அபத்த

இந்த நாளில ஓ பல வருடங்களாய் உங்களுக்கு விரோதமாய் பின்னாடி இருந்து ஓ உங்க குடும்பம் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களையும் சொத்துக்களையும் கிடைக்க கூடாது இவன் பெற்று விடக்கூடாது இவன் பெற்று விடக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் மந்திரத்தினாலையோ இல்ல செய்வினைனாலையோ இல்ல பொல்லாத ஆலோசனையினாலையோ உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் ஓ நான் போகிறேன் நீங்கள் நம்பி அவரையே தெய்வமாய் அவரையே நீங்கள் விசுவாசிக்கிறபடியால அவர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு தேவனுடைய பிள்ளை

அப்சுலோம் ராஜ்ஜியத்தை பிடித்து விட்டான் என்று அறிந்து கொண்ட பிறகு இந்த அகிதோப்பில் தாவீதோடு காலத்துல இருக்க வேண்டிய இந்த என்ன பண்ணினார் தெரியுமா அவன் மகன் ஓ தாவீதின் மகனோடு அப்சுலோமோடு கூட சேர்ந்து கொண்டு இந்த தாவீதை எப்படி அழிக்கலாம் என்று ஓ அவனுடைய மகனுக்கே ஒரு தவறான ஆலோசனை கூறுகிற ஒரு மனிதனாய் மாறி போனான் பிரியமானவர்களே ஆம் தாவீது இந்த அகித்தோப்பலின் ஆலோசனையை கண்டு பயந்தான் ஆகையால தன் தேவனாகிய கத்தரை நோக்கி அவன் கதறினால் பிரியமானவர்களை இதை ரெண்டு நாளாகமும் நீங்கள் பதினைந்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்றாம் வசனத்துல இரண்டாவது பகுதியை நீங்கள் பார்க்கும்போது போது கர்த்தாவே அகித்தோப்பலின் ஆலோசனை பைத்தியமாக்கி விடுவீராக ஆமே நாளே லூயாம் ஆம் அவன் தாவீதுடைய காரியங்கள் அவனையும் அழிக்க வேண்டும் என்று இந்த அக்கித்தோப்பல் ஆலோசனை பண்ணி நான் பிரியமானவர்களே ஓ ஹாலே இதே சூழ்நிலையில உங்க கூடையே இருந்துகிட்டு உங்களுக்கு விரோதமாகவே ஓ பழகுகிற ஒரு சிலர்கள் உங்களுக்கு பின்னாடியே இருந்து ஓ ஹாலே லூயா உங்களை அழிக்கும்படி ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்களா இதோ தாவிது ஹாலே லூயா கத்தரை தன் புகலிடமாய் கத்தரை தன் நம்பிக்கையாய் வைத்திருந்த இந்த தாவிது ஒரு நல்ல ஜபத்தை செய்கிறார் எனக்கு உதவியாய் எனக்கு நண்பனாய் எனக்கு ஆலோசனையாய் இருந்தோப்பல் இன்றைக்கு எனக்கு விரோதமாய் என்னை ஆகையால அவனுடைய ஆலோசனைகளை ரபத்தமாக்கி போடுவீராக பைத்தியமாக்கி போடுவீராக என்று சொல்லி தாவீது வேண்டுதல் செய்த போது ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுங்களா அதே ரெண்டு சாமுவேல் பதினேழாம்

செய்கிறார் வெளிப்படுத்த போகிறார் பிரியமானவர்களை இது வரைக்கும் துன்மார்க்கருடைய உங்கள் குடும்பமும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் வேலைகளிலும் நீங்கள் பாதிக்கப்பட்டீர்கள் அல்லவா ஆனால் இந்த தாவி தன் நம்பிக்கையின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஒரு வேண்டுதல் செய்த போது ஆண்டவர் அந்த அக்கித்தோப்பலின் ஆலோசனை அபத்தமாக்கி போட்டது போல இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும் போது ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் எனக்கு விரோதமாய் ஓ நான் பழகினவர்களே என்னோடு கூட இருக்கிறவர்களே எனக்கு விரோதமாய் எழும்பி என் குடும்பத்தை அழிக்க பார்க்கிறார்கள் அவைகள் எல்லாம் நீர் அபத்தமாக்கி போடுவீராக என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு இந்த ஜீவனுள்ள தேவனாகிய கத்தரிடத்துல நீங்கள் கேட்பீர்கள் என்றால் ஆண்டவர் அக்கி தோப்பலின் ஆலோசனை அபத்தமாக்கி போட்டது போல இன்றைக்கு அவனுடைய எல்லா ஆலோசனையும் ஆண்டவர் அபத்தமாக்கி போடுவார் எல்லா மந்திர ஆலோசனையும் தன் மந்தரக்காரருடைய ஆலோசனையும் பொல்லாதவர்களுடைய ஆலோசனையும் எல்லாவற்றையும் இந்த நாளிலே கர்த்தர் அபத்தமாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்க போகிறார் இதுவரைக்கும் நீங்கள் பெறாத ஆசீர்வாதங்கள் இதுவரைக்கும் நீங்கள் கண்டிடாத நன்மைகளை கர்த்தர் அந்த தவறான ஆலோசனையிலிருந்து உங்களை விடுதலையாக்கி அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள் பாருங்க இந்த அகித்தோப்பில் ஆலோசனை கர்த்தர் அபத்தமாக்கின பிறகு என்னாச்சு தெரியும்

ஒருவரையும் கர்த்தர் சும்மா விடுவது இல்லை பிரியமானவர்களே ஆமேன் ஹாலே லூயா வேண்டும் இந்த தாவிதை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அப்சுலோமோடு கூட சேர்ந்து இந்த அக்கித்தோப்பல் அழிக்க நினைத்தான் ஆனால் அவன் தோண்டின குழியிலே அவனே விழுந்து அழிந்து போனான் பிரியமானவர்களே ஹாலே உங்களுக்காக உங்களுக்காக ஓ யுத்தம் பண்ணுகிற ஒரு நல்ல தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார் நீ பயப்படாதே

வாசஸ்தலங்களில் குடியிருக்க பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில உங்களுக்கு கொடுப்பார் பிரியமானவர்களை நான் உங்களுக்கு ஆய் செவிக்கிறேன் ஓ வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கத்தாவே இந்த நாளில ஓ என் குடும்பம் ஓ குறி சொல்லுகிறவர்களால மந்திரவாதிகளால தவறான ஆலோசனை சொல்லுகிறவர்களாக இன்றைக்கு என் குடும்பம் அழிந்து போயிருக்கிறது என் குடும்பம் பிரிந்து போயிருக்கிறது என் மனைவி பிரிந்து போய்விட்டாரு என் கணவர் பிரிந்து போய்விட்டாரு நிலைமை இந்த சூழ்நிலையில இந்த நாளில அந்த காரியங்களை எல்லாம் நீர் அபத்தமாக்கி போட்டு உன்னுடைய பிள்ளைகளுக்கு இதோ புதிய திறந்த வாசலை நீர் வைக்கிறதற்காக நீரவர்களை வாழாக்காமல் பிள்ளைகளுடைய முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணி இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள போகிறதற்கு நன்றி தகப்பனு துன்மார்க்கனுடைய எல்லா ஆலோசனையும் நீ அபத்தமாக்கி இன்றைக்கு உடைய பிள்ளைகளை சந்தோஷத்தினால நிரப்ப போகிறீர் ஆண்டவர இயேசுவின் நாமத்தினால இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் கத்தர் பெரிய அற்புதத்தை செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன் என் சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிக்கிற இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமே காட் பிளஸ் யூ